இருங்க இருங்க, அவங்க இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. வினோத் சார், அதை கொடுங்க கொடுங்க இங்க. இது கொஞ்சம் எடுத்துடுங்களா?
இன்று மாநில ஆம் ஆத்மி கட்சி தமிழ்நாடு மாநிலம் சார்பாக இந்திய தேசிய தேர்தல் ஆணையத்திடம் தனித்தனியே விவாதங்கள் நடத்தப்பட்டது.
இது கொஞ்சம் எடுத்துடுங்களா?
இந்திய தேர்தல் ஆணையம் எங்களுக்கான 9 நிமிடம் எங்களுக்கான நேரம் வழங்கப்பட்டது. 9 நிமிடங்களில் ஆம் ஆத்மி கட்சி கடந்த 3 மாதங்களாக அனைத்து மாவட்டங்களிலும் மக்களிடம் சென்று, அது இல்லாமல் அனைத்து ஓட்டு போடுவதில் உள்ள பிரச்சனைகளிலிருந்து ஓட்டு சாவடிகள் உள்ள பிரச்சனைகளை எடுத்து கிட்டத்தட்ட ஒரு 14 பாயிண்ட்டுக்காக உருவாக்கி 3 பக்க அறிக்கையை வந்து இன்னைக்கு வந்து சமைச்சிருக்கோம், சமர்ப்பணம் பண்ணிருக்கோம்.
அறிக்கையை சமர்ப்பிச்சு.
இந்த இதில் வந்து முக்கியமாக வந்து இன்னைக்கு நியூ ஓட்டர்ஸ்க்கு ஃபோக்கஸ் பண்ண சொல்லியிருக்கோம். காலேஜ் வைஸாக வந்து கேம்பெயின் வந்து கொண்டு போகணும். அனைத்து கல்லூரிகளையும் கேம்பெயின் கொண்டு போய் நியூ ஓட்டர்ஸ்க்கு வந்து பதிவுகளை கொண்டு இருக்கோம். அது இல்லாமல் பாதுகாப்பு சம்பந்தமான விஷயங்களை வந்து வலியுறுத்தியிருக்கோம். ஏன்னா இப்போ சென்ற முறை நிறைய இடங்கள்ல வந்து கேமரா வந்து போடப்படலை. இந்த வாட்டி எல்லா இடங்கள்லையும் வந்து கேமரா வந்து போடப்படணும். 60% குறையா இருக்கக்கூடிய எல்லா எங்கெல்லாம் பதிவாயிருக்கோ அந்த வாக்கு சாவடிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அங்கே வந்து அவேர்னஸ் வந்து அதிகமாக கோத்ரூ பண்ண சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் விபிஏ பேட் அதை வந்து எல்லா வாக்குச்சாவடியிலும் வச்சு ஓட்டு மிஷினில் பதிவாகும், விபேட் இதுலையும் பதிவாகும், ரெண்டு இதையும் டேலி பண்ணி ரிசல்ட் ஆனது அறிவிக்கப்படணுன்றதை வலியுறுத்திருக்கணும். 500 மீட்டருக்கு ஒரு வாக்குச்சாவடி பூத் இருக்கணுன்றதை வலியுறுத்திருக்கோம். அப்படி இல்லை 1 கிலோமீட்டருக்குள்ள வாக்குச்சாவடி, 1 கிலோமீட்டருக்கு மேலே எங்கெல்லாம் போதோ அதை அரசியல் கட்சிகள் அவங்களுக்கான வெஹிக்கிளை வந்து அரேஞ்ச் பண்ணாமல் தேர்தல் ஆணையமே அவங்களுக்கான வெஹிக்கிளை வந்து அரேஞ்ச் பண்ணி மக்களை வந்து ஓட்டு சாவடி கொண்டு வந்து போடணுன்றதை வலியுறுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பல இடங்கள்ல வந்து போன முறை வன்முறைகள் எங்கெல்லாம் நடந்ததோ அது இல்லாமல் இந்த இடத்துல சில பதட்டமான ஏரியாக்களையும் நாங்கள் வந்து ஐடென்டிஃபை பண்ணி அதையும் வந்து அங்கே பாதுகாப்பை அதிகப்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். முக்கியமாக வந்து இந்த அவேர்னஸ் வந்து இன்னைக்கு பிரைம் மினிஸ்டர் அவர்கள் கொடுக்குற ஓட்டு போடுங்கன்றதோட எலெக்ஷன் கமிஷன் ஓட்டு போடுங்கன்றது அறிக்கைன்றது விளம்பரன்றது சுத்தமாக இல்லவே இல்லை. ஸோ இந்த விளம்பரம் வந்து இந்த தேதியில் ஓட் போலிங் டேட் வந்து இந்த தேதியில் வந்து இருக்கணும். அதுக்கு வந்து முழுக்க முழுக்கான முழுமையான விளம்பரங்கள், அதை வந்து எப்படி அந்த விளம்பரங்கள் கொண்டு போகணும்னா தொழிற்சங்கங்கள் அல்லது கல்லூரிகள், அது இல்லாமல் வந்து பொதுமக்களை வந்து இன்க்ளூட் பண்ணி, அதாவது வந்து ஒரு குடியிருப்பு சங்கங்கள் எல்லாரையும் இன்க்ளூட் பண்ணி அவங்க மூலமாக அந்த அவேர்னஸை கொண்டு போகணும். அவங்களோட டைப் பண்ணி அவங்க மூலமாக அவேர்னஸை கொண்டு போகணும். அது இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து கால் சென்டர்ஸ் நம்பர், உங்கள் கம்ப்ளைண்ட்ஸ்னால் டிஸ்ட்ரிக்ட் வைஸ் வந்து கால் சென்டர் நம்பரை வந்து உருவாக்கணுன்றத முக்கிய பாயிண்ட் வச்சுருக்கோம். இந்த district wise call centre number என்னென்னா, புதிய ஆட்களாக புதிய கால் சென்டரை வந்து நீங்கள் உருவாக்காமல் ஏற்கனவே உள்ள ரன் பண்ணியிருக்க பிபிஓ ரன் பண்ணிருக்கிற அனுபவம் உள்ள பிபிஓ டிவிஷனை கவர்மெண்ட் டேக் ஓவர் பண்ணி அது மூலமாக இமிடியட்டாக 30 செகண்ட்ஸ்க்குள்ளே கால்ஸை வந்து அட்டன் பண்ணி அதுக்கான ரிப்ளை இமிடியட்டாக கோ த்ரூ பண்ணணும். டிஸ்ட்ரிக்ட் வைஸ் இந்த வந்து கோ த்ரூ பண்ண சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் வந்து உங்களுக்கான அவேர்னஸ் வந்து ரொம்ப வீக்காக இருக்கிறத திரும்பவும் நாங்கள் பதிவு பண்ணியிருக்கோம். மற்றவங்க கேள்விகளை கேட்கலாம். ஏன்னா பக்கங்கள் நிறையா இருக்கு.
இல்ல, இந்த வாக்கு இயந்திரம் மேல நம்பிக்கை இல்ல, வாக்கு சீட்டுல தேர்தல் நடத்தணும்னு அரசியல் கட்சிகள் தொடர்ச்சியா வலியுறுத்தி வந்தீங்க.
தொடர்ச்சி அதுக்கான போராட்டங்கள்
உங்க கட்சி சார்பில் ஏதாவது அப்படி ஏதாவது கோரிக்கை இன்னைக்கு வைக்கப்பட்டிருக்கா, இல்ல அப்படி வைக்கலையா?
எங்கள் இதில் வந்து இப்போ இன்னைக்கு என்ன சாத்தியம், இப்போ இமிடியட்டாக வந்து ஒரு மாதத்துல எலெக்ஷன் வச்சுக்கிட்டு நீங்கள் வாக்குச்சீட்டு முறையை வந்து கொண்டு வாங்கன்றது இன்னைக்கு தேதியில் ஒரு மாதத்துக்குள்ள சாத்தியப்படாது. அப்போ என்ன பண்ண முடியும்? ஸோ விபிஎம் பேடையும் மிஷின்லையும் எடுக்கக்கூடிய ஓட்டை டேலி பண்ணி எங்களுக்கு ரிசல்ட் அனௌன்ஸ் பண்ண இது பாசிபிள். எல்லா இடத்துலையும் எல்லா ஓட்டு பொறுத்துலையும் வந்து வாக்குச்சாட்டுலையும் வந்து நம்ம வந்து விபிஎம் பேட் வைக்கிறது it's possible.
வாக்குச்சாவடிகள்லையும் வைக்கணும்.
அதை நாங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வலியுறுத்திருக்கோம். 1க்கு 2 முறை வந்து வலியுறுத்திருக்கோம்.
தலைமை தேர்தல் அதிகாரி உங்களோட கோரிக்கையை பெற்றுக்கிட்டு என்ன சொன்னார் உங்ககிட்ட?
நல்ல பாயிண்ட்ஸ் இருக்குன்னு
நிறைய பாயிண்ட் நீங்கள் வேலிடாக கொடுத்துருக்கீங்க, ரொம்ப அதிகபட்சமான வேலிடான பாயிண்ட் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப அப்ரிசியேட் பண்ணாரு. ஆம் ஆத்மி கட்சி இந்த மாதிரி யங்ஸ்டர்ஸ் வந்து ரொம்பவே அப்ரிசியேட் பண்ணியிருக்காரு.
கூடுதலாக
வேலினா அதை எல்லாத்தையும் நாங்கள் பரிசீலனை பண்ணுறோம்.
ஆ
100% அதில் எக்ஸிக்யூட் பண்ணுறோம். என்னங்க? ஆமாம்.
ஆ சொல்லியிருக்கோம் சார்.
ஸோ தேர்தல் கட்டம் ஒரே கட்டம்ன்றதையும் நாங்கள் மென்ஷன் பண்ணியிருக்கோம். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும்
அதாவது தேர்தல் மட்டும் இல்லை, வாக்கு எண்ணிக்கையும் வந்து ரொம்ப குறுகிய காலத்தில் வந்து வாக்கு எண்ணிக்கை வந்து பண்ணணும்னு சொல்லியிருக்கோம். அதே மாதிரி தேர்தல் காலங்களில் பார்த்தோன்னா பணம் பட்டுவாடா பண்ணுறவங்க, அதே மாதிரி பிஸ்னஸ்க்காக பணம் எடுத்துகிட்டு போகிறவங்கள வந்து தேர்தல் ஆணையம் வந்து பிடிக்கிறாங்க.
முக்கியமாக.
பிடிக்கும்போது அவங்க எலெக்ஷனுக்காக இல்லாமல், அதாவது பிஸ்னஸ்க்காக போகிறவங்க ப்ராப்பர் பேப்பர்ஸ் வந்து சப்மிட் பண்ணிவிட்டு அதை வந்து ரிட்டர்ன் வாங்கிக்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளை சார்ந்த எந்த வேட்பாளருக்காக அந்த பணம் பட்டுவாடா பண்ணப்படுதோ அதை வந்து பார்த்தீங்கன்னா அவங்க மேலே இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுத்திருக்காங்க, என்ன கேசஸ் போட்டிருக்காங்க, எவ்வளோ கேஸ் வந்து நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து அங்கே வந்து இது வரைக்கும் நம்மளுக்கு யாருக்குமே தெரிஞ்சது கிடையாது. அந்த விஷயங்களை இந்த தடவை வந்து அதாவது election commission election முடிஞ்ச உடனே தேர்தல் ஆணையம் வந்து அங்கே ஸ்டேட் போலீஸ்கிட்ட தான் அதை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்கன்றது தெரியலை. அந்த மாதிரி இந்த தடவை 2024 இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அந்த மாதிரி பிடிக்கப்பட்டவங்க எந்த வேட்பாளருக்காக கொடுக்குறாங்களோ அவங்கள டிஸ்குவாலிஃபை பண்ணுறதுக்கான வேலைகளை செஞ்சால் கள்ள ஓட்டு போடுறது வந்து தவிர்க்கப்படும். அதே நேரத்தில் எங்கே பதட்டமான வாக்குச்சாவடிகள் இருக்கிறதுனால நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா வேட்பாளர்களுக்காக கள்ள ஓட்டு போடுறதுக்காக நிறைய இடங்களில் கலவரங்கள் உருவாக்கப்படுது. அந்த மாதிரி கலவரங்கள் உருவாக்கப்படுற இடத்துல அதிகமான பந்தோபஸ்து போடணும், பாதுகாப்பை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஏன்னா 100% என்னதான் நம்ம வந்து தேர்தல் ஆணையம் வந்து ஓட்டு பண்ணணும்னு சொல்லி விளம்பரங்கள் பண்ணாலும் இது வரைக்கும் இந்த மாதிரி பதட்டங்கள் இருக்கிறதுனால பொதுமக்கள் அங்கே போகிறதுக்கு வந்து அச்சப்படுறாங்க. அதை வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறதே நாங்கள் வலியுறுத்தியிருக்கோம். ஆம் ஆத்மி ஸ்டெல்லா மேரி, ஆம் ஆத்மி கட்சி மாநில மகளிர் அணி தலைவர்.
பேர் மேடம், பேர் பதிவு.